ஆண் தன்னுடைய கடைசி காலத்தில் இழக்கக்கூடாத மிகப்பெரிய சொத்து அவருடைய மனைவி மட்டும்தான். இன்றுடன் லட்சுமி போய் 16 நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்து உறவுகள் எல்லாம் ஊருக்கு போயாச்சு. முருகேசனுக்கு காலை 5 மணிக்கு முழிப்பு வந்து விட்டது. இது அவருடைய 78 வருஷ பழக்கம். மெதுவாய் எழுந்திருச்சு வாசல் கதவை திறந்து வெளிவாசல் வந்தார். பக்கத்து வீடுகளில் எல்லாம் பெருக்கி தெளித்து கொண்டிருந்தார்கள். லட்சுமி பக்கத்தில் நின்று, ஏனுங்க ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வந்து தருவீர்களா என்று கேட்கின்ற மாதிரியே இருந்தது. அவள் போடும் புள்ளி வைத்த கலர் கோலம் அவர் மனதில் வந்து மறைந்தது. துக்கம் குடலை புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆணும் அழத்தான் செய்கின்றான் வாழ்க்கையில் 2 முறை. ஒன்று தாயை இழக்கும் பொழுது, 2 தாரத்தை இழக்கும் பொழுது. மணி 6 ஆயிடுச்சு. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறந்த பாடில்லை. ஒரு நிமிடம் அவர் மனக்குதிரை பின்னோக்கியது. லட்சுமி, 5:25 ஆச்சு, இன்னும் காஃபி ரெடியாகலையா? கொஞ்சம் பொறுங்க, 5 நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆவி பறக்கும் காஃபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள். மணி 7 தொட்டது. வயிறு பசி வாயின் எல்லை வரை வந்து நின்றது. அப்பாடா, ஒரு வழியா பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியில் வர, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல காஃபி வந்துடும் இவர் நினைக்க, மருமகள் தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். ஒரு 10 நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காஃபி குடிக்க தயாரானார். அவருக்கு இந்த காலை காஃபி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். பொண்டாட்டி போன அவ கூட பசி, விருப்பம், ருசி எல்லாம் போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்தில் மருமகள் ஒரு கப்பில் ப்ரௌனும் இல்லாமல் காஃபி கலரும் இல்லாமல் ஒரு திரவத்தை கொண்டு வர, அம்மா எனக்கு காஃபி டவரா டம்ளரில் குடிச்சு பழக்கம் என்று சொல்ல, அதற்குள் அவள், இன்றிலிருந்து நம் வீட்டில் நோ காஃபி, டீ தான் மாமா என்று சொல்ல அவர் மனம் மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோண டிகிரி காஃபியுடன் லட்சுமி கண்ணெதிரே வந்து மறைந்தாள். பையன் அப்பா முகத்தை பார்த்தான். 8 மணியான லட்சுமி டைனிங் டேபிளில் டிஃபன் வச்சிடுவா. 9 மணி ஆச்சு, இன்னும் எதுவும் டேபிளுக்கு வரவில்லை. சிறிது நேரத்தில் மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாம் தனித்தனியாக பண்ண போவதில்லை, பிரஞ்சு அதாவது ஒரு 11:30 மணிக்கு லஞ்சு சாப்பிடலாம் என்றாள். 78 வருஷ பிரேக்ஃபாஸ்ட்டு பழக்கம். இரண்டாவது முறையாக மனது வலித்தது. பையன் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான். இரவு டின்னர் லட்சுமி இருக்கும்போது விதவிதமாக பண்ணுவா. வேலைக்கு போகும் மகனும் மருமகளும் இரவுதான் ருசிச்சு சாப்பிடுவார்கள் என்று. சரி, ராத்திரிக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் என்று நினைக்க, என்னங்க நீங்கள் கடைத்தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில் 12 சப்பாத்தி வாங்கிக்குங்க, தால் தருவான் தொட்டுக்கொள்ள, நைட்டுக்கு சாப்பிடலாம் என சொல்ல, மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம் இயலாமை எல்லாம் புரிந்தது. அப்பா நான் கடைத்தெருவு போகிறேன், நீங்கள் வரீகளா என கூற, இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது.
இருவரும் கடைத்தெருவு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்கே உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும். சொல்லப்பா. காலையிலிருந்து உங்கள் முகத்தை பார்க்குறேன், அதில் உள்ள வலி எனக்கு புரிகிறது. அம்மா போய் 16 நாளைக்குள் உங்கள் வாய்க்கு ருசியானதெல்லாம் அவளுடன் போய்விட்டதப்பா. நீங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரும்போது அம்மாவுக்கு 18 வயசு, உங்களுக்கு 23 வயசு என்று சொல்லுவீங்க. திருமணத்திற்கு முன் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதல் இருந்தது. அதனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ணின அம்மாவை கூட நீங்கள் நான் உன் கணவன், எப்போதும் நான் சொல்லுவதுதான் செய்யணுங்கிற மாதிரி விரட்டுவீங்க. அப்படி நீங்கள் விரட்டுனா கூட அம்மா உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்கள் சந்தோஷம்தான் அவ சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்கள் அம்மாவை திட்டியது போல இத்தனை வருஷம் தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டியிருந்தேன் என்றால் என் திருமண உறவு அன்றுடன் முடிந்திருக்கும். உங்களுடையது ஒரு இனிமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம். இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணங்கிற பந்தத்தில் இணைந்திருக்கின்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும், உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு திருமணத்தின் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்தால் எங்களுக்குள் ஒரு ஈகோ. 1 லட்சம் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கு என்ன நான் அடிமையா என்று நினைப்பதும், சம்பாதிக்கிற திமிருடன் இவ பேசுறா பாத்தியான்னு என்னோட நினைப்பும் கல்யாணமான இந்த 25 வருஷத்தில் துளி கூட மாறவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் டெய்லி கத்தி மேல் நடந்து கொண்டு இருக்கின்றோம். எனக்கு வயசு 55, அவளுக்கு 50 வயசு. இதற்கப்புறம் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்கள் பேரன் வருணுக்காவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்து தான் போக வேண்டும். அவளிடம் நீங்கள் போய் கேட்டாலும் அவளும் இதையே தான் சொல்லுவாள். எங்கள் தாம்பத்தியம் என்பது உங்களது போல் இல்லை. எனக்கு 29 வயசில் திருமணம், அவளுக்கு அப்போது 24 வயசு. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பின்புதான் திருமணம் என்று சொல்லி 8 மாதம் பழகினோம். அந்த 8 மாசத்தில் எல்லாமே மேடு ஃபார் ஈச் அதராகத்தான் தெரிந்தது. தாலி என்ற மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் கட்டியவுடன் இவள் என்னவள், இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது. நாம தான் அவள் வாழ்க்கையில் முக்கியமான ஒருவன், என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு எனக்கும், ஐயோ இத்தனை டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனா என என்ன செய்ய தாலி கட்டி கொண்டேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன் பெற்றோருக்கும் சுற்றி உள்ள உறவினருக்கும் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவளுக்கும். இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையான தாம்பத்தியம் என்னும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவரும் ஊரார் மெச்ச நடித்து கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் கத்தி மேலே நடக்கிற மாதிரின்னு சொன்னேன். இதுதான்ப்பா இன்றைய தாம்பத்தியம். அப்பா, உங்களுடைய பசி ருசி எல்லாம் என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்களும் என்னை மாதிரி கிடைக்கும் நேரத்தில் கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு வாழ பழகிக்கோங்கப்பா.
ஆனால் கடவுள் கொடுத்த வரமான உங்கள் தாம்பத்தியத்தை அசை போட்டு மிச்சம் நாட்களை கழியுங்களப்பா. வாங்க, நேரமாகுது, போலாம் என்றான். அவன் கையை இறுக பற்றி, உண்மையிலேயே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான மனைவி, மகன், தாத்தா, பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம், கடவுள் தந்த வரம். நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களை எல்லாம் பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருக்கு. நான் இனி என்னை மாற்றிக்கொள்கின்றேன், கவலைப்படாதே. என்னால் உன் குடும்பத்தில் பிரச்சனை வராது, நிம்மதியாக இரு என்றார். அவர் நடையில் தளர்ச்சி தெரியவில்லை, மனதில் எப்படியோ. ஸோ நண்பர்களே, இது உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.